தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து திமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, தவெக என மூன்று கூட்டணிகள் கதவை திறந்து வைத்து சிறிய கட்சிகளுக்காக காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth தலைமையில் கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொருளாளர் எல் கே சுதீஷ், தலைமைச் செயலாளர் பார்த்தசாரதி, மாவட்ட செயலாளர்கள், முக்கிய மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் தேமுதிக யாருடன் கூட்டணி சேர வேண்டும் என மாவட்ட செயலாளர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. அதில் குரல் வாக்கெடுப்பாக இல்லாமல் இதற்காக மாவட்ட செயலாளர்களிடம் ஒரு படிவம் கொடுக்கப்பட்டது. அதில் திமுக, அதிமுக, தவெக, மற்றவை என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கூட்டணிகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து அதற்கான காரணத்தையும் குறிப்பிட்டு மாவட்ட செயலாளர்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இதன்படி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் ஒரு பெட்டியில் செலுத்த வேண்டும் என கூறப்பட்டது. அதன்படி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை அந்த பெட்டியில் மாவட்ட செயலாளர்கள் செலுத்தினார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth, தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது குறித்து ஒவ்வொரு மாவட்ட பிரதிநிதியாக திகழும் மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை வாக்களித்துள்ளனர். தொண்டர்கள், நிர்வாகிகள் விரும்பும் கூட்டணியை தேமுதிக உறுதியாக அமைக்கும். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தேமுதிகவின் தோழமை கட்சிகள்தான். அனைத்து கட்சிகளுமே தேமுதிக தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என விரும்புகிறார்கள், மேலும் வரவேற்கிறார்கள். இதனால் உரிய நேரத்தில் சரியான முடிவை அறிவிப்போம். குறிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அதற்கான சாத்தியமும் உள்ளது. கூட்டணி கட்சிகளும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிமிடம் வரை எந்த கட்சியுடனும் கூட்டணி உறுதியாகவில்லை. ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள கூட்டணியில் இருந்து கட்சிகள் வெளியேறலாம், புதிய கட்சிகள் இணையலாம். தேமுதிக யாருடன் கூட்டணி சேரும் என்பதை வரும் ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்போம் என்றார் Premalatha vijayakanth. அது மட்டுமில்லாமல் ராஜ்யசபா சீட் என்பது ஏற்கனவே பேசப்பட்டது. அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போது நடைபெறுவது சட்டப்பேரவை தேர்தல் என்பதால் எங்களுடைய முழு கவனமும் சட்டப்பேரவை தேர்தலை நோக்கிதான் இருக்கும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth அறிவித்தார். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தேமுதிக எவ்வளவு பலம் வாய்ந்த கட்சி என்பதை காட்டிலும் அது எந்த அணியை தேர்வு செய்ய போகிறது என்பதே முக்கியமான விஷயமாக மாறியுள்ளது. காரணம், அரசியல் மேடை இப்போது தெளிவாக இரண்டு பக்கமாக பிரிந்திருக்கிறது. ஒரு பக்கம் திமுக தலைமையிலான ஆளும் கூட்டணி, மறுபக்கம் அதிமுக பாஜக இணைந்த எதிர்கூட்டணி. இந்த இரண்டிற்கும் நடுவில் நிற்கும் தேமுதிக தேர்தல் கணக்கில் ஒரு முடிவெடுக்கும் சக்தியாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதில் திமுக தரப்பு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறது.
அதிமுகவும் பாஜகவும் முழுமையாக ஒன்றிணைந்து அதனுடன் தேமுதிக போன்ற கட்சிகள் சேர்ந்தால் அது தேர்தலில் ஆளும் கூட்டணிக்கு பெரிய சவாலாக மாறும். குறிப்பாக மறைந்த vijayakanth இன் நினைவும் அவருக்கிருந்த கிராமப்புற ஆதரவும் இன்னும் மக்களிடையே உயிருடன் இருப்பதை திமுக நன்கு அறிந்துள்ளது. அதனால்தான் தேமுதிக எந்த எதிரணிக்கு செல்லாமல் தடுக்க முயற்சிகளும் நடைபெற்று வருகிறது. ஆனாலும் திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறார்கள். இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேமுதிகவை திமுக கூட்டணியில் இணைப்பதற்காக வேளையில் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். மற்றொரு பக்கம் திமுக கூட்டணியில் சேர்ந்தால் தேர்தல் வெற்றி சாத்தியம் இருந்தாலும் தேமுதிக தனது தனித்த அடையாளத்தை மெதுவாக இழக்கும் அபாயமும் இருக்கிறது. தேமுதிக வெறும் சீட்கள் மட்டுமில்லாமல் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, கட்சியின் நீண்ட கால பாதுகாப்பு, தேசிய அரசியலில் இடம் போன்ற விஷயங்களையும் கணக்கில் வைத்தே முடிவு எடுக்க முயல்கிறது. மேலும் இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth தலைமையில் கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொருளாளர் எல் கே சுதீஷ், தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் மாவட்ட செயலாளர்களிடம் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு படிவம் கொடுக்கப்பட்டு அதில் திமுக, அதிமுக, தவெக மற்றவை என ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டு அதில் ஒன்றை தேர்வு செய்து அதற்கான காரணத்தையும் குறிப்பிட்டு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. அதன்படியே மாவட்ட செயலாளர்களின் கருத்து தெரிவிப்பு படிவங்கள் அனைத்தும் ஒரு பெட்டியில் பெறப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் Premalatha பேசினார். அதில் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களிடம் கருத்துக்களை கேட்டுள்ளோம். அவர்களின் கருத்து ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளின் கருத்தாக இருக்கும். தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியை தேமுதிக அமைக்கும். ராஜ்யசபா சீட் என்பது ஏற்கனவே பேசப்பட்டது. அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போது நடைபெறுவது சட்டப்பேரவை தேர்தல் என்பதால் எங்களுடைய முழு கவனமும் சட்டப்பேரவை தேர்தலை நோக்கிதான் இருக்கும். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் புதிய அறிவிப்புகள் வெளியிடுவது இயல்பான ஒன்றுதான். இவை தேர்தலுக்காக என்று கேட்டால் எந்த ஆட்சியாக இருந்தாலும் இதுதான் நடக்கும். அதிலும் முக்கியமாக தேமுதிக கட்சி திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் கசிந்துள்ளது. கடந்த தேர்தல்களில் அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக தற்போது திமுக பக்கம் சாய வாய்ப்புகள் உள்ளது. இதற்கான முதல்கட்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது ரகசியமாக தொடங்கியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. தேமுதிக சார்பில் இரட்டை இலக்கங்களில் தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாம். கட்சியின் செல்வாக்கை நிரூபிப்பதற்கும் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கத்திலும் அதிக இடங்களை பெறுவதில் தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth உறுதியாக உள்ளதாக தெரிய வருகிறது. இருந்தாலும் திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல தோழமை கட்சிகள் இருப்பதால் தொகுதிகளை பங்கீடு செய்வதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. ஒருவேளை இந்த கூட்டணி உறுதியானால் அது தமிழக அரசியலில் களத்தில் மிகப்பெரிய திருப்புமுனைகளை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வந்தது.
எப்படி பார்த்தாலும் வரும் தேர்தல் ஒரு மாறுபட்ட தேர்தலாக இருக்கும். மக்கள் விரும்பும் அணி நிச்சயம் வெற்றி பெறும். ஆட்சியில் பங்கு என்ற கருத்து தற்போது ஓங்கி ஒலிக்க துவங்கிவிட்டது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமில்லாமல் தேமுதிக மாநாடு கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பாசார் கிராமம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநாடு நடைபெற இருக்கும் நிலையில் பாதுகாப்பு அம்சங்கள், தொண்டர்களுக்கான இருக்கை, வாகன நிறுத்துமிடம், மாநாட்டு பந்தல், மேடை உள்ளிட்டவை குறித்து மாநாடு நடைபெறும் திடலில் பார்வையிட்டார். கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்தால் உடன் தேமுதிகவின் பொருளாளர், மாநில இளைஞரணி செயலாளர் vijayakanth மகன் விஜயபிரபாகரன் மற்றும் அவருடைய இளைய மகன் நடிகர் சண்முக பாண்டியன் உடன் மாநாட்டு பந்தலை பார்வையிட்டால் விரைவில் பணிகளை முடிக்கவும் தொண்டர்களுக்கான வசதியை குறித்தும் கேட்டறிந்தார். பின்னர் செய்திகளை சந்திப்பில் பேசிய Premalatha vijayakanth மூன்று நாட்களில் மாநாடு நடைபெற உள்ளதாகவும் ஒன்பதாம் தேதி காலை முதல் தமிழகம் முழுவதும் இருந்த தொண்டர்கள் குவிய தொடங்கி விடுவார்கள். பணிகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம். பணிகள் விரைந்து முடிக்க சொல்லி உள்ளதாகவும் இரண்டு நாட்களுக்குள் அனைத்து பணிகளும் முடிந்துவிடும் என்றார்கள். கேப்டனின் ஆசிர்வாதத்துடன் நடக்க இருக்கும் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிக பெரும் எழுச்சியான மாநாடாகவும் பிரம்மாண்டான மாநாடாகவும் அனைவராலும் வரவேற்கக்கூடிய மாநாடாகவும் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நல்ல ஒரு ஒளிமயமான விஷயம் நடக்கும், எதிர்காலம் அமையும், நல்ல ஒரு மாற்றம் வரும். தலைவர் இல்லாமல் நடக்கும் மாநாடு எட்டாம் தேதி பணிகள் முடிந்து ஒத்திகை பார்க்க உள்ளோம் என்று கூறினார் Premalatha vijayakanth. இந்த நிலையில்தான் Premalatha vijayakanth திமுகவுடன் கூட்டணி சேர அதிக வாய்ப்பிருப்பதாகவும், ஏனென்றால் இந்த தேர்தலை பொறுத்தவரை ஆளும் கட்சியான திமுகவே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக அதிமுக இரண்டு மூன்றாக பிரிந்துள்ளது. புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜயின் கட்சிக்கு இளைஞர்கள் வாக்கும் செல்கிறது. இதனால் தேமுதிகவின் வாக்கு வங்கி தனியாக நின்றால் குறையும் என்ற பட்சத்தில் திமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர்வது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அதிகாரப்பூர்வமாக ஜனவரி ஒன்பதாம் தேதி Premalatha vijayakanth தன்னுடைய மாநாட்டில் அறிவிப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவுடன் கூட்டணி சேர்ந்த தேமுதிக பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.